அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். வெளியில தான் அப்பப்போ ஒரு கிறுக்கன்ட்ட மாற்றமுன்னா இங்கேயும் மாட்டிக்கிட்டேன் ஐயா. பெப்பர் சிக்கன் வேற வர லேட் ஆகுது ஐயா. ப்ஷு, அம்மா ஏங்க எதுக்குங்க நினச்சி நினச்சி அடிக்கிறீங்க? நினச்சேன் அடித்தேன். ஆஹா பேசுறாயா, அப்ப இவனுக்கு காதும் கேட்கும். நம்மக்கிட்டேயே நடிச்சிருக்கான் ஐயா. ஆ? ஆமா, எதை நினச்சி நம்மளை பொசுக்கு பொசுக்குன்னு அடிச்சிருப்பான் கேட்டுடுவோமே. ஆமா, அப்படி என்னத்தை நினச்சிங்க? ஏதாவது கட்டிங் கிட்டிங் வேணுமா? ப்ஷு, அம்மா எப்பா ஆஃப் அடிக்கிறதுக்குள்ளே நம்மளை அடித்து ஆஃப் பண்ணிடுவான் போல இருக்குது ஐயா. யோ ஏதாவது தேவைன்னா கேளியா, எதுக்கியா வந்ததுலேருந்து விட்டு பொழந்து கட்டுற? ஆ? 500 ரூபாய் கீழே கிடந்து எடுத்து இல்லை? ஆஹா எடுத்த நீ அதை யார் பண்ணணும்னு கேட்டியா? நம்ம பணம் எடுத்ததை பார்த்துருக்காயா, நாம தான் இவனை பார்க்காம வந்துட்டோம். ஆஹா நாம பணம் எடுத்ததை பார்த்தவன் எதுவுமே கேட்காம நம்மளை எவ்வளோ அழகாக ஃபாலோ பண்ணி வந்திருக்கான்யா. ஆ? சரக்கெல்லாம் வாங்கிட்டு பெப்பர் சிக்கன் ஆர்டர் பண்ணி முடித்ததும் வந்து எதுப்புற உக்காந்து என்ன காட்டு காட்டுறான். ஆ? ஆமாம் எடுத்தேன், இப்போ அதுக்கு என்ன? அதில் தான் ஆஃப் வாங்கி வச்சுட்டு பெப்பர் சிக்கன் ஆர்டர் பண்ணியிருக்கேன். பணத்தை கண்டெடுத்தா அமுக்கத்தான் பார்ப்பாங்க, யாரோடதுன்னு ஆராய்ச்சியெல்லாம் பண்ண மாட்டாங்க. போதுமா? ப்ஷு, அம்மா யோ எவனோ தொலைச்ச பணத்துக்கு நீ எதுக்கியா என்ன பொழந்து கட்டுற? ஆ? பணத்தை தொலைச்சதே நான் தான்டா. ஆஹா அதனால தான் வந்து உக்காந்ததுலேருந்து என்ன ஏதுன்னு கேட்காம நம்மளை பொழந்து கட்டுறான் ஐயா. என்னடா சைலண்ட் ஆயிட்ட? இவன்கிட்ட நாம் என்னத்தையா பேசுறது? 500 ரூபா தொலைச்சதுக்கே இப்படி டின்னு கட்டுறானே. நாம் நினச்ச மாதிரி இவன் 5000-த்தை தொலைச்சிருந்தா நம்மளை சிரிச்ச மேனிக்கு படுக்க வச்சு பாடையே கட்டியிருப்பான் ஐயா. ஆமாம் நீ யாரு, எந்த ஏரியா? ஆஹா ஏரியாலாம் கேட்குறானே, ஒருவேளை தேடி வந்து அடிப்பானோ? உண்மையை சொன்ன ஒருவேளை அதுக்கும் அடிப்பானோ? சொல்லுடா நீ யாரு? நான் நாக்கு மூக்கு குடிகார சங்கத்தோட தலைவர். ப்ஷு, ப்ஷு. ஒரு தலைவன் செய்கிற காரியமாடா இது? ஆ? குடிக்கிறவங்களோட கஷ்டம் உனக்கு புரியாதா? 500 ரூபாயை சத்தம் இல்லாமல் அமுக்கிட்டு வந்து இங்கே ஆஃப் அடிக்கிறியா? ஆஹா வழக்கம் போல் குவாட்டரே அடிச்சிருக்கலாம். ஆஃப் சொன்னது எவ்வளோ பெரிய தப்பாக போச்சு. உன்னை பார்த்தா தலைவன் மாதிரி தெரியலையே. நம்புங்க, அம்மா சத்தியமா நான் தான் தலைவன்.